வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். மேஷ ராசி மற்றும் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் எப்போதும் தீவிர உந்து சக்தியுடனும் விசாலமான சிந்தனையுடனும் செயல்படக்கூடியவர்கள். அவர்கள் ஒருபுறம் நெருப்பின் ஊக்கத்தையும் மறுபுறம் நெறிமுறையுடன் கூடிய சுதந்திர விருப்பத்தையும் கொண்டிருப்பதால் இவர்களின் வாழ்க்கை பல்லாயிரம் பரிமாணங்களை கொண்டதாக இருக்கும். இவர்களது மனதில் எப்போதும் ஒரு இலக்கு இருக்கும். அது அவர்களை இயக்கும் ஆதார சக்தியாக செயல்படும். இவர்களது எண்ணங்கள் தொலைநோக்குடன் இருக்கும்.
ஆனால் செயல்கள் நேரடியானவை, தைரியமிக்கவை. இவர்கள் எதையும் மிக உயர்ந்த ஆர்வத்துடன் தொடங்குவார்கள். ஒருவித வியப்பூட்டும் குழந்தை மனதுடன் தங்கள் சுற்றுப்புறத்தையும் புதிய அனுபவங்களையும் ஆராய்வது இவர்களின் இயல்பான தன்மை. இந்த ஆர்வம் இவர்களை எப்போதும் கற்றுக்கொள்வதில், முன்னேறுவதில் தூண்டிக் கொண்டே இருக்கும். மற்றவர்களுக்கு தோன்றும் அச்சங்களை அவர்கள் சந்தேகமில்லாமல் எதிர்கொள்வார்கள். அவர்களது தைரியம் வெறும் உடல் தைரியமாக அல்ல, மனத்தைரியமும் கூட. தங்கள் கருத்துக்களை நேராக பகிர்வதில் பின் வாங்க மாட்டார்கள். ஆனால் இந்த நேர்மை சில சமயங்களில் மற்றவர்களுக்கு கடுமையாகத் தோன்றலாம். வாழ்க்கையில் எதையும் விளக்கமாக, உண்மையுடனும் நேர்மையுடனும் அணுகுவார்கள். இதனால் அவர்களிடம் நெருங்கிப் பழகுவது எளிதாக இருக்கும். ஆனால் அவர்கள் விரும்பாதவர்களிடம் தங்கள் மனதை திறக்க மாட்டார்கள். எளிமையான நடத்தை, நயமற்ற நேர்மை, தாராள சிந்தனை ஆகியவை இவர்களது முக்கிய பின்புல குணங்கள். ஏமாற்றங்களை எளிதாக ஏற்க மாட்டார்கள். ஆனால் அதிலிருந்தும் பயின்று தங்கள் பாதையை மீண்டும் அமைக்க அறிந்தவர்கள். இவர்கள் குடும்பத்தில் நம்ம வாய்ப்பு, விளையாட்டு மனப்பான்மை, சிரிப்பும் கலந்த அன்பும் கொண்டு இருக்க வாய்ப்பு அதிகம். தங்கள் பிள்ளைகளிடம் நண்பராக இருப்பார்கள். கட்டுப்பாடுகள் மற்றும் ஒழுக்கம் குறித்து உரைத்தாலும் அவற்றை கட்டாயமாக கட்டுப்படச் செய்வதிலும் சாயல் குறைவாக இருக்கும். நாம் அனுபவித்து வளர்ந்தது போலவே இவர்கள் அனுபவித்து வளர வேண்டும் என்ற மனப்பான்மை இவர்களுக்கு பொதுவானது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல், சுதந்திரமான எண்ணங்களின் பரிமாற்றம், விருந்தினர்களை உபசரிப்பது, அன்பும் ஆனந்தமும் நிறைந்த உறவுகள் இவை எல்லாம் இவர்களின் வாழ்வியல் பகுதியாக இருக்கும். தொழிலில் அவர்கள் தலைமை பொறுப்புகளை சிரமமாக ஏற்றுக்கொள்வதோடு அது ஒரு சவாலாக இருந்தால் மட்டும்தான் உண்மையாக ஈடுபடுவார்கள். சாதாரணமான வேலை அல்லது ஒரே மாதிரியான ஒழுங்கமைந்த சூழல்கள் அவர்களை எளிதில் ஈர்க்காது. எதிர்பாராத திருப்பங்கள், சிரமங்களை தாண்டி வெற்றியை நோக்கிச் செல்லும் பாதைகள் அவர்களை ஆழமாக ஈர்க்கும். அவர்களுக்கு ஒரு வேறு வழி என்ற எண்ணம் எப்போதும் இருக்குமேயானால் அதில்தான் அவர்கள் முழுமையாக ஈடுபடுவார்கள். இதில் அவர்கள் சுயமாக வேலை செய்வது, தங்கள் விருப்பத்திற்கேற்ப திட்டங்களை அமைத்துக் கொள்வது போன்ற அமைப்புகள் சிறந்தவையாக அமையும். நிதி விவகாரங்களில் அவர்கள் பணம் சம்பாதிக்க கூடிய திறமை உள்ளவர்களாக இருப்பார்கள். ஆனால் அந்த பணத்தை நிர்வகிப்பது என்பது ஒரு படிப்படியாக கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமாக அமையும். விரும்பிய ஒன்றை வாங்க ஒரே நாளில் ஒரு பெரிய தொகையை செலவிடத் தயங்க மாட்டார்கள். ஆனால் பின்னர் அதற்கான விளைவுகளை எதிர்கொள்வது அவர்கள் மன அழுத்தத்துக்கு காரணமாக மாறக்கூடும். அதனால் சற்றே திட்டமிடலோடு நிதி மேலாண்மை செய்ய முயற்சி செய்வது நல்லது.
பெரிய வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு அதிகம். ஆனால் அதே சமயம் செலவிலும் கட்டுப்பாடு தேவைப்படும். ஆரோக்கியத்தில் அவர்கள் பொதுவாக வலிமையான உடலமைப்பை கொண்டிருப்பார்கள். ஆனால் மூச்சு திணறல், சோம்பல், ஒழுங்கற்ற உணவுப் பழக்கங்கள், மன அழுத்தம் போன்றவை சில சமயங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். அவர்கள் இயல்பாகவே சுறுசுறுப்பாக இருப்பதால் உடற்பயிற்சி, ஓட்டம், நடைபயணம், பயிற்சி வகுப்புகள் ஆகியவற்றில் ஆர்வம் காட்டுவார்கள். இது அவர்களின் மனதையும் உடலையும் ஒரே நேரத்தில் சீராக்கும். திடீரென உணர்வு வெடிப்பு, அதிர்ச்சி, கோபம் ஆகியவற்றை சமாளிக்க தியானம் மற்றும் யோகா போன்ற பயிற்சிகள் நன்மை தரும். பயணங்களில் இவர்கள் வெளிச்சத்தையும் பரந்த வெளிகளையும் விரும்புவார்கள். அவர்கள் செல்வதற்கான இடங்கள் பூமியின் எல்லையை தொட வேண்டும் போலவே இருக்கும். ஒவ்வொரு பயணமும் இவர்களுக்கு ஒரு புதிதான தன்னறிவை கொடுக்கும். அவர்கள் தனியாக பயணிக்கவும் குழுவுடன் சென்று கொள்வதற்கும் சமநிலை பார்ப்பார்கள். அறிவை விரிவுபடுத்தும் வகையில் அருங்காட்சியகங்கள், கல்விசார் இடங்கள், புனித யாத்திரைகள், சாகசங்களில் ஈடுபடுவார்கள். முடிவாக மேஷ ராசி மற்றும் தனுசு லக்னக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு அகில அனுபவமாக காண்பவர்கள். அவர்கள் எதையும் முழு உணர்வுடன் அனுபவிக்க விரும்புகிறார்கள். சாதனையை நோக்கி ஓடும்போதும் அந்த பாதையின் அழகை ரசிக்கத்தான் முக்கியத்துவம் தருகிறார்கள். அவர்கள் வாழ்வியல் ஒவ்வொரு பரிமாணத்தையும், உறவுகள், தொழில், அறிவு, சுதந்திரம், ஆனந்தம் இவை அனைத்தையும் சமநிலையில் வைத்துப் போக்கும் ஆற்றலை கொண்டவர்கள். சூரியன் போல ஒளிர, நெருப்பைப் போல் சூழலை மாற்றும் சக்தி இவர்களிடம் இருப்பதால் அவர்கள் வாழும் இடம் எங்கேயாக இருந்தாலும் அந்த இடத்திற்கு உயிரோட்டம் ஏற்படும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.